நான் குட்டி குட்டியாக ரெண்டு போட்டுருங்க. நீங்கள் கொஞ்சமாக நான் ஃப்ரை பண்ணுறேன். நாங்கள் ரெண்டு பேரை தானே, அதுக்கே ஆகிடும். அதுக்கு தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க ஒன்று நல்ல ரெசிபி ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. நல்ல ரெசிபினா என்ன, கருவாட்டு தான் நிறைய பேர் நிறைய வெரைட்டி சாப்பிட்ருப்பீங்க. நீங்கள் குழம்பு சாப்பிட்ருப்பீங்க, தொக்கு கூட சாப்பிட்ரு, ஃப்ரை கூட சாப்பிட்ருப்பீங்க. நீங்கள் இன்றைக்கி வெங்காய தக்காளி போட்டு முறுமுறுனா ஃப்ரை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. ஒடிசாவில் ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் தக்காளி போட்டு முறு முறுன்னா என் அம்மாவும் கருவாட்டு நெத்திலி கருவாட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. ஸோ வாங்க இன்றைக்கி நான் இன்றைக்கி செஞ்சு போகிற கருவாட்டு ஃப்ரை வெங்காய தக்காளி போட்டு. ஸோ வாங்க பார்க்கலாம் நான் எப்படி செய்கிறேன். நீங்கள் அப்படி செஞ்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இங்கே எப்படி செய்வாங்க, குழம்பு மிளகாத்தூள் போட்டு அது அப்படியே ஃப்ரை பண்ணுவாங்கன்னா நான் முறு முறுன்னா, இல்லைன்னா அதில் கார்ன்ஃப்ளவரெல்லாம் போட்டு கூட செய்வாங்க. நான் இன்றைக்கி வெங்காய தக்காளி போட்டு செய்கிறேன். வெங்காய தக்காளி போட்டு நிறைய பேர் நினைப்பாங்கன்னா என்னதான் வெங்காய தக்காளி போட்டேன்னா அது தொக்கு மாதிரி ஆகிடும், எப்படி முறுமுறுன்னா ஃப்ரை ஆகும்னே. இன்றைக்கி நான் அதை செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஒடிசாவில் தான் இது என் அம்மா செய்வாங்க, வெங்காய தக்காளி போட்டு நல்லா டேஸ்ட்டாக கூட இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கருவாட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது சூடு தண்ணியில் போடலாம். இன்றைக்கி ஒன்று ஈஸியாக கருவாட்டு ஃப்ரை எப்படி பண்ணுறது நான் இன்றைக்கி செய்ய போகிறேன் பாருங்கள். நல்லாயிருக்கும், யாருக்கு பிடிக்காதே கூட சாப்பிடுவாங்க கருவாட்டு ஃப்ரை. வறுத்துடலாம் இன்றைக்கி முறுமுறாக கருவாட்டு ஃப்ரை வறுத்துடலாம். வெங்காய தக்காளி கூட போட்டு தான் வறுத்துடலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு சுடு தண்ணியிலே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டு ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு நான் அப்புறமா உங்ககிட்ட காட்டுறேன். இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா என்ன வேலை பண்ணுது. அவ அண்ணா எல்லாம் நோட்டெல்லாம் வச்சுட்டு எக்ஸாமுக்கு போயிருக்காருன்னா பாப்பா ஃபுல்லாக ஒரு நோட்டு எடுத்துட்டு என்ன பண்ணுற பாருங்க.
சொந்தக்காரங்க, அவங்களோட பேரு, அவங்களோட ஆதார் நம்பர் முதற்கொண்டு இதுல இருக்குது.
என்னம்மா பண்ணுற? ஹலோ, என்ன பண்ணுற?
ரவா காணும் தயவு செஞ்சு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா புக்கு எல்லாம் கீழே போட்டுட்டா. அண்ணா புக்கு, அண்ணா படிப்பாருமா, அண்ணாக்கு எக்ஸாம் தானே. சரி, எல்லாம் எடுத்துட்டு வச்சிருயா? ஏம்மா அடிக்குது வந்து எனக்கு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி விளையாடுது. அவள் அண்ணா ஸ்கூல் போயிட்டான்னா நான் இப்போ சமையல் செய்கிறேன். அதுக்கு அவள் தண்ணியாக இல்லை, அவள் அண்ணா புக்கெல்லாம் எடுத்துகிட்டு எப்படி வே வேலை செய்கிற பாருங்க. இப்போ வாங்க நம்ம நம்ம செய்யல கருவாட்டு ஃப்ரை இன்னைக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருவாடு தொக்குக்காக நான் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இருக்குன்னா சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதுக்கு நான் பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். அப்புறமா ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக பழுத்த தக்காளி தான் எடுங்க. அப்புறமா ஒரு அஞ்சு போல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். கருவாடு பாருங்கள், நல்லா சுத்தம் பண்ணிட்டேன், க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வாங்க செய்யலாம். ஒடிசா ஸ்டைலில் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டு ஃப்ரை தொக்கு எல்லாம் இல்லை. நீங்கள் நினைப்பீங்க இதெல்லாம் போட்டால் தொக்கு எடுமே, தொக்கு எல்லாம் ஆகாது. வாங்க செய்யலாம்னா உங்ககிட்ட இன்றைக்கி காட்டுறேன் எப்படி செய்வாங்க ஒடிசாவில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போது உங்கள் நீங்கள் கடுகு போடுவீங்கன்னு நினச்சிங்கன்னா கடுகு போடுங்க. எனக்கு வேண்டாம், நான் டைரெக்டாக பூண்டு போடல. டைரெக்டு பூண்டு போட்டால் பூண்டு ஃப்ளேவர் விட்டோம் கண் என்னால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுடலாம். என்னம்மா? ஓ பூண்டு கொஞ்சம் வறுத்துச்சு. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் கிட்ட இல்லை, உங்ககிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக போடுங்க சின்ன வெங்காயம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வதக்கிச்சு வெங்காயம். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போட்டுருவோம். நீங்கள் நிறைய கருவாடு செய்வீங்கன்னா கொஞ்சம் தக்காளி எக்ஸ்ட்ரா போடுங்க. எக்ஸ்ட்ரானா என்ன, பழுத்த தக்காளி தான் போடணும். நான் குட்டி குட்டியாக ரெண்டு போட்டுருங்க. நீங்கள் நிறைய கருவாடு இருக்கேன்னா ஒரு மூணு போடுங்க போதும். போட்டுட்டு இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுடலாம். அப்புறமா உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். உப்பு கொஞ்சமாக போடலாம், ஏன்னா கருவாடுல ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதை பார்த்து போடுங்க உப்பு. அப்புறமா தக்காளி மெசிய வரைக்கும் நல்லா வதக்கலாம். சூப்பர் டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தொக்கு சா சாப்பிட்ருப்பீங்க, நெத்திலி கருவாடு தொக்கு சாப்பிட்ருப்பீங்க, குழம்பு சாப்பிட்ருப்பீங்க, ஃப்ரை கூட மொ மிளகாத்தூள் போட்டே சாப்பிட்ருப்பீங்க. இந்த இந்த மாதிரி வெங்காய தக்காளி போட்டு செஞ்சுருக்கீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க.
நல்லா இருக்கும். ரச சாதம் அப்புறமா சாம்பார் சாதம் ஏ சூப்பர் டேஸ்டாக இருக்கும். ஃப்ரை ட்ரை இது நல்லா வதக்கட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதக்கிச்சு, நைன்டி பர்சன்ட் வதக்கிச்சு நல்லா. ம் இப்போ நம்ம கருவாடு போட்டுடலாம். கொஞ்சமாக நான் ஃப்ரை பண்ணுறேன். நாங்கள் ரெண்டு பேரை தானே, அதுக்கு கொஞ்சமாக ஃப்ரை பண்ணுறோம். நீங்கள் எக்ஸ்ட்ரானா நிறையா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இல்லை ஹை ஃப்ளேமில் தான், ஹைனா கொஞ்சம் மீடியம், ரொம்ப ஹை இல்லை மீடியம் கொஞ்சம் அந்த ஃப்ளேமில் தான் வதக்கணுங்க. நீங்கள் நினைப்பீங்க தொக்கு ஆகிடுமே, அதெல்லாம் ஆகாதே. பாருங்க, கருவாடு போட்டான்னா சூப்பர் வாசனை. அப்புறமா சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள் போடுவீங்கன்னா போடுவீங்க, இல்லைன்னா நம்ம தமிழ்நாடுல ரொம்ப ஃபேமஸ் குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்துலேயும் போடுவாங்க. ஸோ நான் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். ஒடிசாலே சில்லி பவுடர் தான் போடுவாங்க, ரெட் சில்லி பவுடர். குழம்பு மிளகாத்தூள் போட்டால் கொஞ்சம் காரம் சாரம் இருக்கும், நல்லாயிருக்கும். இருமா வரா பாப்பா தொல்லை பண்ணிகிட்டே இருக்கு எனக்கு. குழம்பு மிளகாத்தூள் போட்டு இப்போ மீடியம் ஸ்லோ பண்ணிடலாம். ஸ்லோ பண்ணிட்டு வதக்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூள் கரைஞ்சிரும். இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிச்சிடல பாருங்க, கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிடல. ஏன்னா கருவாடு எல்லாம் கொஞ்சம் பாயில் ஆகணும், அதுக்கு தான். அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருவாடு நல்லா வெந்த வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல் இப்போ மூடி வச்சிடல. மூடி வச்சுட்டு ஒரு ஒரு வாட்டி எடுத்துட்டு நம்ம பார்க்கலாம் எவ்வளோ ஃப்ரை ஆயிடுச்சுன்னா. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாட்டி செக் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு. ம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு வெந்துட்டு. கொஞ்சம் எண்ணெய் போடுங்க, இல்லைன்னா ஃப்ரை ஆகிறதுக்கு முறுமுறு கொஞ்சம் ஆகிறதுக்கு ஆகணும். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா போட்டுடலாம், ரொம்ப கம்மி வேணாம். இல்லை கருவாடுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லா ஃப்ரை ஆகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை ஹாய் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மிளகாத்தூள் எல்லாம் கறி ஆகிடும். அதுக்கு தான் ஆகட்டும். மறுபடியும் மூடிடல. ஆயிடுச்சுன்னா நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஆயிருக்கும். ம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? நீங்கள் நினைப்பீங்க வெங்காய தக்காளி போட்டேன்னா அது தொக்கு மாதிரி ஆகிடும். தொக்கு மாதிரி ஆகாது. நம்ம தண்ணி எல்லாம் ஊற்றுனா தான் தொக்கு மாதிரி ஆகும். நிறைய தக்காளி எல்லாம் போட்டால் தான் தொக்கு மாதிரி ஆகும். நம்ம கொஞ்சம் தானே, கொஞ்சம் சும்மா ஃப்ளேவருக்காக கொஞ்சம் டேஸ்ட்டு வரும் தக்காளி போட்டால். அதுக்கு தான் வெங்காயம் எல்லாம் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வரும். அதுக்கு தான் இதெல்லாம் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி வீட்டிலே ட்ரை பண்ணுங்க. நீங்கள் கருவாடு சாப்பிடுவீங்கன்னா. பாருங்க, முறு முறை நம்ம ஆயிடுச்சு. முறு முறை நம்ம ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரு முறு முறை வேணும்னா ஒரு ஒரு கொஞ்ச நேரம் இப்போ ஓப்பன் பண்ணி வதக்கிடலாம். ஆல்ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரு இது முறு முறை வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும்னா கொஞ்சம் ஊற்றுக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் சாம்பார் கூட இருக்கு, நேற்று செஞ்ச சாம்பார். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு? சாம்பார் கூட இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று செஞ்ச சாம்பார், அப்புறமா ரசம் ரசம் செஞ்சேன். ஸோ இன்னைக்கு சரி ரசம் செய்யலன்னு சொல்லிட்டு கருவாட்டு இன்னைக்கு ஃப்ரை பண்ணலன்னு ஒடிசா ஸ்டைலு உங்களுக்கு கொஞ்சம் சொல்லுவேன் நினச்சிட்டு பண்ணால் நினைக்கிறேன் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி ஸ்கூல்லேருந்து வரோம் ஒரு மணிக்கு வந்த உடனே நான் பார்க்குறேன் என்னென்ன வேலை செய்கிறேன், நான் உங்ககிட்ட காட்டுவேன். நல்லா எக்ஸாம் எழுதுனியாப்பா? சூப்பர். ஐயோ, அவ அண்ணன் எக்ஸாம்லேருந்து வந்த உடனே பாப்பா பாருங்க தூக்கணுமா பாப்பாவுக்கு ரெண்டு பேரும் மூஞ்சி. அண்ணா அண்ணாவா அண்ணா ஸ்கூல்லேருந்து வந்துச்சா? நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக like, comment, share, then subscribe guys. கண்டிப்பாக பண்ணுங்க. சேஃபாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. சந்திக்கிறோம் நியூ பிளாக்ல. பாய்.